திருப்புகழ் ஐநூற்றி அறுபத்தி நாலு. நெறித்து பொறுப்புக்கு ஒத்த முலைக்குத் தனத்தை கொட்டி நிறைத்து சுகித்து சிக்கி வெகு நாளாய் நினைத்து கொடு அத் துக்கத்தை அவத்தைக்கு அடுக்கை பெற்று நிசத்தில் சுழுத்திப்பட்ட அடியேனை இறுக்கி பிடித்து கட்டி உதைத்து துடிக்கப் பற்றி இழுத்து துவைத்து சுற்றி யமதூதர் எனக்கு கணக்கு கட்டு விரித்து தொகைக்கு உட்பட்ட இலக்கப்படிக்கு தக்கபடியேதான் முறுக்கி திருப்பிச் சுட்டு மலத்தில் புகட்டி திட்டி முழுக்க கலக்கப்பட்டு அலையாமல் மொழிக்கு தரத்துக்கு உற்ற தமிழ்க்கு உச்சரித்து சித்தி முகத்தில் களிப்பு பெற்று மயிலேறி உருக்கி சினத்து சத்தி அயிர்க்கு தரத்தை கைக்குள் உதிக்க பணித்து பக்கல் வருவாயே. உனை சொல் துதிக்க தக்க கருத்தை கொடுப்பை சித்தி உடை கற்குடிக்குள் பத்தர் பெருமாளே. மொழிக்கு தரத்துக்கு உற்ற தமிழ்க்கு உச்சரித்து சித்தி முகத்தில் களிப்பு பெற்று மயிலேறி உருக்கி சினத்து சத்தி அயில்க்கு தரத்தை கைக்குள் உதிக்க பணித்து பக்கல் வருவாயே. சித்திகள் பல பொருந்திய திருக்கற்குடி என்ற தலத்தில் வாழும் அடியர் வணங்கும் பெருமாளே, காமத்தால் உள்ளம் வளைந்து மலைக்கொப்பான கொங்கைக்கு பொருள் யாவற்றையும் தந்து நிரம்ப இன்பத்தை அனுபவித்து அதில் சிக்கி பல நாட்களாய் அந்த இன்பத்தையே நினைத்து அதனால் துன்பங்களுக்கும் வேதனைக்கும் ஆளாகி உண்மை பொருளை காணாமல் உறங்கி வாழ்நாளை வீணாக கழித்த என்னை யமதூதர் அழுத்தமாக பிடித்தும் பாசக்கயிற்றால் கட்டியும் காலால் உதைத்தும் துடிதுடிக்கும்படி பிடித்தும் இழுத்து மிதித்தும் எனக்கு என் கணக்கை விரித்து காட்டியும் என் பாவக்கணக்கு எழுதப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்ட கணக்கின்படியே என் உடலை முறுக்கியும் திருப்பியும் தீயில் இட்டு சுட்டும் மலத்தில் புகுத்தியும் வைதும் முழுதும் என்னை கலக்கம் அடக்க அடையச் செய்யும் அக்காலத்தில் நான் யமவேதனை அனுபவிக்கும் அந்த காலத்தில் அக்கலக்கத்தில் நான் அலையாமல் என் மொழியையும் தகுதி உடைய தமிழையும் சம்மதித்து ஏற்று கொண்டு வீடு பேற்றை அளிக்கும் முகத்தில் மகிழ்வுடனே மயில் மீது ஏறி தண்டிக்கும் சினம் கொண்ட சக்திவேலை தகுதியுடன் கையில் கொண்டு அடியேன் அருகில் வருவாயாக. உன்னை தக்க சொற்களை கொண்டு துதிக்க தக்க எண்ணத்தை எனக்கு அளிப்பாயாக.
எனக்கு அளிக்க வேண்டும் என்றவாறு. இத்திருப்புகழில் யமதூதர் செயல்கள் குறிக்கப்பட்டுள்ளன. யமதூதர் உயிரை சூட்சும உடலில் புகுத்தி பாசக்கயிற்றால் கட்டுவர், காலால் உதைப்பர், துடிதுடிக்க இறுக்கமாக பிடிப்பர், இழுத்து மிதிப்பர், உயிர் செய்த பாவங்கள் எழுதப்பட்ட கணக்கின்படி தண்டிப்பர், உடலை முறுக்குவர், தலையை பின்பக்கமாக திருப்புவர், தீயில் சுடுவர், கெட்ட நாற்றம் கொண்ட மலத்தில் மூழ்கச் செய்வர். சித் அப்பொழுது சித்தி முகம் வீடு பேற்றை அளிக்கும் முருகப்பெருமானின் முகம் தோன்றி மகிழ்வுடனே மயில் மீது ஏறி என்னை காப்பாயாக என்று வேண்டியவாறு.